Hi friends, welcome to my story channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஸ்டோரி என்னன்னா, ஒரு பெண்ணோட வாழ்க்கையில வந்த துரோகம், துன்பம், அவமானம் எல்லாத்தையும் எதிர்த்து அவள் எப்படி எழுந்து நின்னா அப்படின்னு ஒரு உண்மைக்கு அருகான கதை. இது துரோகத்தோட மட்டும் இல்ல, அப்யூஸ், குடும்ப அழுத்தம், தாய் சமூக பயம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பெரிய போராட்டம். இந்த முறை கொஞ்சம் விரிவா, அதிக சீன்ஸோட, உணர்ச்சிகளோட சொல்லப் போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பெயர் ராதா, வயசு முப்பத்தொன்பது, திருமணமானவள். ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. ஒன்னு பதினைந்து வயசு, பேர் ஸ்ருதி. இன்னொன்னு பதினொன்று வயசு, பெயர் காவ்யா. ராதாவோட பெற்றோர்கள் சின்ன வயசுலயே அவளுக்கு பதினெட்டு வயசு இருக்கும்போது கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அப்போ இருந்தே அவள் கணவன் ராஜேஷ் நடத்த சரியில்ல. ஆனா ராதா எல்லாத்தையும் மறைச்சு வச்சா. கணவன் மரியாதைய காக்கணும்னு நினைச்சா. வெளியில போகும்போது ராஜேஷ் ரொம்ப இனிமையா அப்பாவியா நடந்துக்குவான். ஆனா வீட்டுக்குள்ள வந்தா அது வேற முகம். அவன் ஒரு சின்ன கம்பெனில வேலை பார்த்தான். ஆனா அவன் சம்பாத்தியமெல்லாம் நண்பர்களோட ஜாலிக்கு போயிடும். திருமணத்தோட ஆரம்ப நாட்களே ராதாவுக்கு கஷ்டமா இருந்தது. ஒரு நாள் காலையில ராதா சமையல் செய்துட்டு இருந்தா. ராஜேஷ் எழுந்து வந்து டீ கேட்டான். ராதா கொடுத்தா. ஆனா அவன் சொன்னா, இது என்ன இப்படி இருக்கு, உனக்கு சமைக்க கூட தெரியாதா ன்னு கோபமா கோப்பைய தூக்கி எறிஞ்சான். டீ சிதறி ராதா கையில விழுந்து சூடுபட்டது. அவள் வலியோட அழுதா. ஆனா சாரின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்தா. ராஜேஷ் சின்ன சின்ன விஷயத்துக்கே கோபப்படுவான். வார்த்தைகளால அவமானப்படுத்துவான். நீ ஒண்ணுக்கும் உதவாதவன்னு சொல்லுவான். ஆனா ராதா பொறுத்துக்கிட்டா. கல்யாணம் ஆனா இதெல்லாம் சகஜம்னு நினைச்சா. அவள் அம்மா அப்பா சொன்னாங்க, பொண்ணுங்க பொறுத்துக்கிட்டு வாழணும், சமூகம் என்ன சொல்லும் நு. ராதாவோட சொந்த சகோதரர்களும் அதையே சொன்னாங்க. அவள் தனியாதான் துன்பங்களை சுமந்தா. காலம் போக போக ராஜேஷோட நடத்தை மோசமானது. வீட்டு செலவுக்கு பணம் கொடுக்க மாட்டான். ராதாவும் குழந்தைகளும் உடை வாங்க கூட போராடணும். ஒரு தீபாவளி சமயம் ராதா குழந்தைகளுக்கு புது உடை வாங்கணும்னு கேட்டா. ராஜேஷ் சொன்னா, பணம் இல்ல, உன் அம்மா வீட்டுக்கு போய் கேள்னு. ராதா தன் சேமிப்பிலிருந்து வாங்கினா. ஆனா அவன் கோபப்பட்டு நீ ஏன் செலவு பண்றன்னு திட்டினான். அவன் வெளியில போய் நண்பர்களோட ஜாலியா இருப்பான். ஆனா வீட்ல வந்தா குடிச்சிட்டு வந்து அடிப்பான், திட்டுவான். குழந்தைகள் முன்னாலேயே அபியூஸ் பண்ண ஆரம்பிச்சான். ஒரு இரவு ராஜேஷ் குடிச்சிட்டு வந்து ராதாவ தள்ளி விழுத்தான். ஸ்ருதி பார்த்து அழுதா, அப்பா அம்மாவ அடிக்காதீங்கன்னு. ராஜேஷ் கோபமா, நீ வாய மூடுன்னு சொன்னான். ராதா கண்ணீரோட தூங்குவா. என் பொண்ணுங்க என்ன பார்த்து என்ன நினைப்பாங்க?
பயந்தா. ஒரு நாள் இரவு ராஜேஷ் தாமதமா வீடு வந்தான். ஃபோன் எப்போதும் லாக் பண்ணி வச்சிருப்பான். ராதா சந்தேகப்பட்டா. அவன் தூங்கும்போது மெதுவா அவன் போன பார்த்தா. பாஸ்வேர்ட் தெரியும். அவள் திறந்தா. அதுல ஒரு மெசேஜ் வந்தது. டார்லிங், இன்னைக்கு நைட் மீட் பண்ணலாமா? உன் மனைவி தூங்கிட்டாளா? நு. ராதா உடைஞ்சு போனா. அது ஒரு வேற பெண்ணோட சாட். பல மாதங்களா துரோகம் நடந்துட்டு இருக்கு. படங்கள், வீடியோ கால் டீடெயில்ஸ், ரகசிய மீட்டிங்ஸ் எல்லாம் இருந்தது. அந்த பெண் பெயர் லதா, ராஜேஷோட ஆபீஸ் கொலீக். ராதாவோட உலகம் நொறுங்கியது. அவள் இரவு முழுதும் அழுதா. போன வச்சுட்டு அமைதியா படுத்தா. அடுத்த நாள் காலையில ராதா அவனை எதிர்கொண்டா. சமையல் ரூம்ல ராஜேஷ் உட்கார்ந்து இருந்தான். ராதா போன எடுத்து காட்டினா. ஏன் இப்படி பண்ணின? நான் என்ன தப்பு பண்ணினேன்னு கேட்டா. ராஜேஷ் முதல்ல அதிர்ச்சியானான். பிறகு மறுத்தான். அது என் போன் இல்ல, தப்பு பார்த்திருக்கன்னு பொய் சொன்னான். ராதா ஆதாரம் காட்டினா. அவன் கோபத்துல அடிக்க வந்தான். நீ யார் என்ன கேக்க, நான் என்ன வேணா பண்ணுவேன் சொல்லி அவள் தள்ளினான். குழந்தைகள் பள்ளிக்கூடம் போயிருந்தாங்க. அதனால அழுது கொண்டே ராதா அமைதியா இருந்தா. உள்ளுக்குள்ள ஒரு புயல் வீசியது. ராதா தன் சொந்த குடும்பத்துக்கு ஃபோன் பண்ணி சொன்னா. அவள் அம்மா அழுதா. ஆனா சொன்னா, ராதா, இத்தனை வருஷம் ஆச்சு, இப்போ டிவோர்ஸ் பண்ணா சமூகம் என்ன சொல்லும்? பொண்ணுங்க பெருசாகிட்டாங்க, பொறுத்துக்கோன்னு. அவள் சகோதரன் சொன்னா, நீ எப்பயும் பிரச்சனை உண்டாக்குற, ராஜேஷ் நல்லவன்தான், நீதான் சரியில்லன்னு. ராதாவுக்கு யாரும் சப்போர்ட் இல்ல. அவள் தனியா உணர்ந்தா. என் வாழ்க்கை இப்படியே போகுமா? என் குழந்தைகள் இத பார்த்து வளரணுமான்னு யோசிச்சா. ரன் அவே பண்ணி வேற சிட்டிக்கு போகலாம்னு தோணியது. ஆனா செலவு, குழந்தைகள் படிப்பு எல்லாம் பயம். ஒரு இரவு குழந்தைகள் தூங்கும்போது ராதா ஜன்னல் ஓரமா உட்கார்ந்து யோசிச்சா. வெளிய வாகன சத்தம். ஆனா அவள மனசு அமைதியில்லாம இருந்தது. என் பொண்ணுங்கோட எதிர்காலம் என்னன்னு கண்ணீர் வழிந்தது. அப்போ தான் வந்து ராதா ஒரு முடிவு எடுத்தா. இனி அழுது வாழ மாட்டேன், என்ன நானே காப்பாத்திக்கணும்னு. அடுத்த நாள் அவள ஒரு சின்ன வேலை தேட ஆரம்பிச்சா. அவ படிச்சிருந்தா, பிஏ டிகிரி இருந்தது. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து வேலை பார்க்கல. இப்போ ஒரு ஸ்கூல்ல டீச்சரா சேர்ந்தா. இன்டர்வியூ போனபோது நர்வஸா இருந்தா. ஆனா செலக்ட் ஆனா. சம்பளம் கொஞ்சம்தான், பதினைந்தாயிரம் ரூபாய். ஆனா அது அவளுக்கு தைரியம் கொடுத்தது. முதல் நாள் வேலைக்கு போனபோது குழந்தைகள் அம்மா நீ சூப்பர்னு சொன்னாங்க. ராதா சிரிச்சா. உள்ளுக்குள்ள வலிமை வந்தது. வீட்ல ராஜேஷ்னு தொடர்ந்து அப்யூஸ் பண்ணினா. ஒரு சண்டைல அவன் வந்து நீ வேலைக்கு போக வேண்டாம், வீட்ல இருன்னு சொன்னான். ராதா இப்ப பதில் சொல்ல ஆரம்பிச்சா. நான் போவேன், என் வாழ்க்கைன்னு சொன்னான். அவன் அதிர்ச்சி ஆனா.
ராதா ஒரு லாயரை சந்திச்சா. சோ ஒரு ஃப்ரெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணினா. லாயர் ஆபீஸ்ல உட்கார்ந்து ராதா தன் கதைய சொன்னா. கண்ணீரோட எனக்கு டிவோர்ஸ் வேணும்னு சொன்னா. லாயர் சொன்னா, உங்க உரிமை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, அப்யூஸ் ப்ரூஃப்ஸ் இருந்தா கோர்ட் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், குழந்தைகள் கஸ்டடி, மெயின்டெனன்ஸ் பணம் எல்லாம் கிடைக்கும்னு. ராதா ஆதாரங்கள் சேகரிக்க ஆரம்பிச்சா. ஃபோன் மெசேஜஸ், ஸ்கிரீன்ஷாட், அடி மார்க்ஸ், போட்டோஸ். ராதா மெதுவா தன் நண்பர்களோட பேசினா. ஒரு சிலர் சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு உமன்ஸ் ஹெல்ப் குரூப்புக்கு போனா. அங்க ஒரு மீட்டிங்ல பல பெண்கள் தங்கள் கதைய சொன்னாங்க. ஒரு பெண் சொன்னா, நான் உன் மாதிரி இருந்தேன், இப்போ சுயமா வாழ்றேன்னு. ராதா உணர்ந்தா, நான் தனியா இல்ல. பலருக்கு இப்படி நடந்திருக்கு, ஆனா அவங்க எழுந்து நின்னாங்க. அந்த குரூப்ல இருந்து அவளுக்கு கவுன்சிலிங் கிடைச்சது, உணர்ச்சி சப்போர்ட் வந்தது. ஒரு நாள் ராஜேஷ் வீட்ல இல்லாதபோது ராதா தன் பொண்ணுங்களோட பேசினா. லிவிங் ரூம்ல உட்கார்ந்து, ஸ்ருதி, காவ்யா, அம்மா உங்களுக்காக வாழணும், ஆனா இந்த வாழ்க்கை சரியில்ல. அப்பா நம்மள அப்யூஸ் பண்றான், நம்ம பிரிஞ்சு போகலாம்னு சொன்னா. ஸ்ருதி அழுதா, அம்மா நான் உன்னோட இருப்பேன், அப்பா தப்பு பண்றான்னு சொன்னா. காவ்யா பயந்தா, அம்மா நாம எங்க போவோம்னு கேட்டா. ராதா அவங்கள கட்டிப்பிடிச்சு, அத நாம புது இடத்துக்கு போவோம், அம்மா வேலை பார்த்து உங்களை பாத்துக்குவேன்னு தைரியம் கொடுத்தா. அந்த மொமெண்ட் ராதாவுக்கு உணர்ச்சிகரமா இருந்தது. ராதா டிவோர்ஸ் ஃபைல் பண்ணினா. கோர்ட் போனபோது நர்வஸா இருந்தா, ஆனா லாயர் சப்போர்ட் பண்ணினான். ராஜேஷ் கோபப்பட்டான். நீ யார் என்ன விட்டு போக, நான் உன்னை விடமாட்டேன்னு சொன்னான். ஆனா கோர்ட் அவனுக்கு எதிரா இருந்தது. அப்யூஸ் ப்ரூஃப்ஸ், துரோகம் எல்லாம் வந்தது. ஜட்ஜ் சொன்னாரு, அது இந்த பொண்ணுக்கு வந்து உரிமை இருக்கு, குழந்தைகள் அம்மாவோட இருக்கட்டும்னு. ராதா குழந்தைகள் கஸ்டடி கிடைச்சது. மெயின்டெனன்ஸ் பணமும் கொடுக்க சொன்னாங்க, மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபாய். ராதா வேற சிட்டிக்கு மூவ் ஆனா. சென்னையில இருந்து பெங்களூருக்கு போனா. புது வீடு, சின்ன அபார்ட்மெண்ட். முதல்ல நாள் பேக் பண்ணி போகும்போது குழந்தைகள் வந்து உற்சாகமா இருந்தாங்க. புது வீட்டுல வந்து செட்டில் ஆனாங்க. ராதா புது ஸ்கூல்ல டீச்சரா ஜாயின் பண்ணா. புது வாழ்க்கை கஷ்டமா இருந்தது. செலவுகள் அதிகம், குழந்தைகள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஒரு நாள் காவ்யா அழுதா, அந்த அம்மா பழைய ஃப்ரெண்ட்ஸ் மிஸ் ஆகுதுன்னு. ராதா அவள் கட்டிப்பிடிச்சு, பிக் புது ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, நாம சந்தோஷமா இருப்போம்னு சொன்னா. ராதா போராடினா. அவள் ஒரு சைட் பிசினஸ் ஆரம்பிச்சா, ஹோம் மேட் ஃபுட் செல்லிங். முதல்ல கொஞ்சம் ஆர்டர்ஸ், அப்புறம் ஆன்லைன் ஆஃப் வழியா அதிகமானது. மாசத்துக்கு இருபதாயிரம் எக்ஸ்ட்ரா வந்தது. குழந்தைகள் புது ஸ்கூல்ல சேர்ந்தாங்க. ஸ்ருதி நல்லா படிச்சா, காவ்யா டான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணா. அவங்க அம்மாவோட தைரியத்தை பார்த்து பெருமைப்பட்டாங்க. ராஜேஷ் தனிமையில இருந்தான். அவன் துரோகம் அவன தண்டிச்சது. வெளியில அவன் இமேஜ் போச்சு. சமூகம் கேள்வி கேட்டது. ஒரு நாள் ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்டான். ஆனா ராதா இனி தொடர்பு வேண்டாம்னு சொன்னா. ராதா பின்னால் திரும்பல. அவள் புது கனவுகள் கண்டா.
நான் இனி யாருக்கும் சார்ந்து வாழ மாட்டேன். என் வாழ்க்கை என் கையிலன்னு நினைச்சா. காலம் போக போக ராதா வலிமையானவளா மாறினா. அவள் உமன்ஸ் குரூப்பில் ஆக்டிவா இருந்தா. பல பெண்களுக்கு அட்வைஸ் கொடுத்தா. டிவோர்ஸ் ஒரு முடிவு இல்ல, அது புது தொடக்கம். சமூக பயம் வேண்டாம், உங்க உரிமைக்கு போராடுங்கன்னு சொன்னா. ஒரு ஒர்க் ஷாப்ல ஸ்பீக் பண்ணா அங்க பலர் கிளாப் அடிச்சாங்க. அவள் பொண்ணுங்கள் நல்லா படிச்சாங்க. அம்மாவோட தைரியத்தை பார்த்து வளர்ந்தாங்க. ஸ்ருதி சொன்னா உங்கக்கு அம்மா நீ என் ரோல் மாடல்னு. இப்ப ராதா சந்தோஷமா இருக்கா. தன்னம்பிக்கை நிறைஞ்ச வாழ்க்கை. துரோகம், அபியூஸ் எல்லாம் வந்து கடந்த காலம். அவளா புரிஞ்சுக்கிட்டா வந்து தன்னை நேசிக்க கத்துக்கணும், அப்போதான் வாழ்க்கை அழகு. ஒரு சனிக்கிழமை காலைல ராதா தன் பொண்ணுங்களோட பார்க்குக்கு போனா. அங்க சிரிச்சு விளையாடினாங்க. அவள் மனசு அமைதியா இருந்தது. நேயர்களே, இந்த ஸ்டோரி ராதாவோட போராட்டம் பத்தி, துரோகத்துக்கு பதிலடி கொடுத்து அபியூஸ்ல இருந்து விடுபட்டு புது வாழ்க்கை ஆரம்பிச்ச ஒரு பொண்ணோட கதை. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பெண்கள் இப்படி துன்பப்படுறாங்க. அவங்களுக்கு இந்த ஸ்டோரி ஒரு மோட்டிவேஷன் ஆகட்டும்.